தமிழ்நாட்டிலே சரி, இந்தியா முழுவதும் போனுக்கு அடிமையா இருக்கிறாங்க. அந்த பொண்ணு போனு எதை பார்த்துருக்குது எப்ப பார்த்தாலும்? இந்த கண்ணு எதை பார்த்துருக்குது? நம்முடைய கண்ணு போனையே பார்த்துருக்குது. போனு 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 போனுக்கு அடிமையாயிட்டு இருக்கிறாங்க. யார் முகத்தை தேடுறதில்ல, ஆண்டவருடைய முகத்தை தேடுறதில்லப்பா. போனதான் தேடுகிறாங்கப்பா. எப்ப பார்த்தாலும் போனால நிறைய பேருடைய கண்ணு தெரியலீங்க. நிறைய பேர் கண்ணாடி போட்டுனாங்க, கண்ணாடி போட்டாங்க. டாக்டர் என்னென்னமோ சொல்றாங்க. இந்த போனே மாத்தா மூளை சரியா வேலை செய்யாதா, மூளையில இருக்கிற நரம்பெல்லாம் வேலை செய்யாதுன்றான். ஆனா நம்முடைய ஜனங்க எதை தேடி இருக்கிறாங்க? போனே தேடி இருக்கிறாங்க. அதற்காக கூட நம்ம ஜெபம் பண்ணணும். நம்ம ஜனங்களுக்கு, என் சபையாருக்கு போன்ல விடுதலை. போன் இருக்கிறது நல்லதுதான், அது நல்லதுக்கு பயன்படுத்துறது இல்லையே. அது என்னத்துக்கு தான் பயன்படுத்திருக்கிறாங்க? போனை என்னத்துக்கு பயன்படுத்திருக்கிறாங்க? கெட்டதுக்கு. ரொம்ப பயங்கரமா இருக்கு. போனால வர விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்குது. இந்த வசனத்தை மறுபடியும் வாசி. 14. என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி. எப்படி ஜெபம் பண்ணமா? தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பணுமா? பொல்லாத வழியில சபை ஜனங்க விடணும். பொல்லாத வழியில இருக்கிறாங்க சபை மக்கள். எதுல இருக்கிறாங்க? ஜனங்க எதுல இருக்கிறாங்க? பொல்லாத வழியில இருக்கிறாங்க. பொல்லாத வழியில பாவத்துல இருக்காங்க. அந்த வழியை விட்டு என்ன பண்ணணும்? திரும்பணும். பொல்லாத வழியில தெரியுது, இது பொல்லாத வழிதான், இதுல போனா நம்ம கஷ்டப்படுவோம்னு தெரியுது. ஆனா அந்த வழியில தான் என்ன பண்ணிருக்கிறாங்க? போய் பள்ளத்துலதான் விழ போறோம்னு தெரியுது. ஆனா அந்த வழியில தான் என்ன பண்றாங்க? வேதம் அதுதான் சொல்லுது. பொல்லாத வழியில விட்டு என்ன பண்ணணுமா? திரும்பணும், மனம் திரும்பணும். சபை மக்கள் என்ன பண்ணணுமா? மனம் திரும்ப வேண்டும்.
அப்பொழுது பரலோகத்தில்
அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு
நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து
அவர்களுடைய பாவத்தை மன்னித்து அவருடைய தேசத்திற்கு சேமத்தை என்ன பண்ணுவாரா?
அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன்.
கொடுப்பாரு. எப்ப நம்ம பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்புறப்ப எங்க இருக்கிற தேவன் ஜெபத்தை கேட்பாரா? பரலோகத்தில் இருக்கிறார். நம்முடைய தேவன் எங்க இருக்கிறார்? பரலோகத்திலிருந்து ஜெபத்தை கேட்பாரா? நம்ம பாவத்தை மன்னிப்பாரா? நம்முடைய பாவத்தை என்ன பண்ணுவாரா? மன்னிப்பார். நம்மள பொல்லாத வழிகளை விட்டாதான் பாவங்கள் மன்னிப்பார். நமக்கு என்னத்தை கட்டளையிடுவாரா? சேமத்தை கொடுப்பார். நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இந்த பொல்லாத வழியை விட்டாதான் நமக்கு சேமம். பொல்லாத வழிகளை விட்டாதான் நமக்கு ஆசீர்வதி. இன்னைக்கு நிறைய பேர் ஆசீர்வதிமே இல்லை, சேமமே இல்லை. அவங்க பொல்லாத வழியை பாவத்தை விட மாட்டாங்க. பாவத்தை செய்துக்கிட்டே எங்க வராங்க? சபை. எப்படி சேமம் வரும்? எப்படி விடுதலை வரும்? எப்படி ஜெயம் வரும்? எப்படி கர்த்தர் விடுதலை கொடுப்பாரு? அவங்க வழியிலே இருக்கிறாங்க, சபைக்கு என்ன பண்றாங்க? அந்த வழியை விட பொல்லாத வழி என்ன பண்ணோம்? உங்க இஷ்டத்துக்கு போறிய அந்த வழியெல்லாம் விடணும். விடுறப்பதான் கர்த்தர் என்னத்தை கொடுப்பாரு? சியாமத்தை கொடுப்பாரு. ஆண்டுடைய ஆசீர்வதிகள் எல்லாம் நிபந்தனையானது. நிபந்தனைக்குள்ள வந்தாதான் உனக்கு சேமம். இந்த நிபந்தனைக்குள்ள வந்தாதான் உங்க ஜெபம் கேட்கப்படும். தாழ்மையா இருக்கிறவங்க ஜெபத்தை தான் கேட்பாரு. இதெல்லாம் நிபந்தனை. தாழ்மையான ஜெபத்தை தான் என்ன பண்ணுவாரு? நம்ம கூட ஆளுடைய தாழ்மையா ஜெபம் பண்ணணும். ஒரு தாழ்மையான ஒரு வாழ்க்கை என்ன பண்ணணும்? பெருமையான ஒரு வாழ்க்கை என்ன பண்ணக்கூடாது? வாழ்க்கை பெருமையா பேசக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியம் இல்லாத காரியங்கள் என்ன பண்ணக்கூடாது? பேசக்கூடாது. இது என்னப்பா நடந்தது? கிருபங்க. எப்பா இப்படி இருக்குதப்பா, இது எப்படி கிருபை? எல்லாத்துக்கும் நம்ம என்னதான் பேசணும்? கிருபை, கிருபை, கிருபை. எப்படிப்பா இருக்கு? கிருபையில இருக்கிறாங்க. எப்படி இருக்கிற? கிருபை, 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 கிருபை. இது எல்லாம் வந்ததே கிருபைதான். அததான் சொல்லணும், கிருபைங்க. கிருபை, கிருபை, கிருபை. உங்க கிருபைன்னு சொல்றப்ப கர்த்தருடைய கிருபை நமக்கு அதிகமா கர்த்தர் என்ன பண்ணுவாரு? நாளைக்கு நம்ம ஜெபம் பண்ணோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்கு தாழ்மையை தான் சொல்லி எவ்வளவு பெரிய கடை, வானத்துக்கு பூமிக்கு சொந்தக்காரர். இந்த உலகமே அவருடைய படைப்பா இருக்குது. அந்த சிலுவையில பாடு அனுபவிச்சாரு. சிலுவையில தாழ்த்தினாரு. அவர் நினைச்சிருந்தா அந்த சிலுவையில என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனா அந்த சிலுவையில தாழ்மையை சொல்லியிருக்கார். தாழ்மையை சொல்லிக் கொடுத்திருக்கிறார். ஆண்டவரே, நாங்கள் கூட தாழ்மையோடு தாழ்த்துறப்பதான் ஜெபத்தை கேட்பார் மாத்திரமே, தாழ்மையானவர் தான் நினைக்கிறார்கள் மாத்திரமே. உங்களை தாழ்த்துகிறோம். உங்களுடைய பலத்தினால பராக்கிரமத்தினால ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவரே, எங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அதனாலதான் 7 நாள் ஜெபம் பண்றோம். 200 பேர் உட்கார்ற இடம் வேணும் இந்த பகுதியில. 200க்கு மேல ஆத்துமா வேணும். ஆண்டவரே, இந்த சபை ஊழியம் இப்படியே இருக்கக்கூடாது. 23 ஆண்டுகள் ஆண்டவரை தாண்டி 24வது ஆண்டுக்கு நாங்கள் போகிறோம். இந்த ஊழியம் வளர்ச்சி அடையணும். ஆண்டவரே, வளர்ச்சி அடையணும். இவ்வளவு நாள் நாங்கள் ஊழியம் செய்து ஜெபம் பண்ணி என்ன நடந்தது அப்படின்னா ஒரு பெரிய சவாலான வார்த்தை தான் இருந்தது. ஆண்டவரே, வளர்ச்சி அடை. நீங்க தான் இந்த nasaranagiya சபையை ஊழியத்தை ஆத்துமாவை பெருக பண்ணணும். அடுத்த கட்டத்துக்கு நீங்க தான் கொண்டு போகணும். மையம் வாழும் இந்த திருச்சபை கட்டப்படணும். nasaranagiya சபை கட்டப்படணும். அது எடுக்கிற முயற்சி வீண் போகக்கூடாது. நம்ம படுற கஷ்டம் வீண், நாங்க படுற கஷ்டம் வீண் போகக்கூடாது. இவ்வளோ கஷ்டத்துக்கு நாங்க பணம் செலவு பண்றோமே, அதுல ஒரு ரூபா கூட வீண் போகக்கூடாது. அது எல்லா ஆத்துமாக்களாய் ஜனங்களாய் உங்களுடைய ஊழியத்துக்கு தேவை நிறைய இருக்கு. சந்திக்கப்பா.